கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எட்டு திக்கிலுமே நம்மளை அமுக்கி வச்சிருந்த ஒரு நிலை மாறினதுக்கு அப்புறம் எல்லா திக்கிலிருந்தும் நம்ம கொடி கட்டி பறக்கக்கூடிய ஒரு அற்புத நிலை உங்களுக்கு உருவாகி இருக்கிறதுங்க கடகராசி அன்பர்களே. கடகராசியில நீங்க பிறந்திருக்கீங்க, கண்டிப்பா உங்களுக்கு இது ஒரு நல்ல நேரம். ஒரு பணமழை உங்க வாழ்க்கையில பொழிய போகுது. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் நடக்க போகுது. சனி பகவான் அவருடைய பிடியை இடிச்சு பிரிச்சிருக்கிறத உங்களுக்கு ஃப்ரீயா விட போறேன்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இறுக்கி பிடிச்சதை விட்டுட்டாரு, ஆனா அவருடைய பிடியை விடலை. இறுக்கமா இருந்தது இப்படி லைட்டா விட்டுட்டாரு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம தப்பிச்சுக்கலாம், நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. கண்ட சனி, அஷ்டம சனி, 5 வருஷம் கிட்டத்தட்ட நான் ஏதாவது செய்வேனா, எப்படியாவது நான் முன்னுக்கு வருவேனா இப்படின்னு நீங்க ஏங்கி தவிச்சிருப்பீங்க. இந்த பணத்தை போட்டு இந்த பணத்தை எடுக்க முடியுமா, இவ்வளோ திறமை இருந்தும் என்னால இதை ஜெயிக்க முடியலையே, இப்படிலாம் வந்து பல கனவு கோட்டைகளை நீங்க கண்டுகிட்டே இருந்தீங்க கடகராசி அன்பர்களே. இப்போ உண்மையான கோட்டையை நீங்க ஆளக்கூடிய நேரம் அப்படின்னே சொல்லலாம். சிறப்பான நேரம், ஒரு ராஜாங்கத்தையே படைக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இப்போ உங்களுக்கு. உங்களுக்குன்னு ஒரு ராஜாங்கத்தை நீங்க உருவாக்க போறீங்க, ஒரு தனி அரசாங்கத்தை நீங்க உருவாக்க போறீங்க. தனிப்பட்ட முறையில ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்க அடைய போறீங்க. ஒரு மனுஷன் ஒரு நாடு முன்னேறணும்னா ஒரு தனி மனிதன் முன்னேறி இருக்கணும். தனி மனிதன் முன்னேறினாதான் நாடு முன்னேறும். நாடு முன்னேறிடுச்சு, நாடு வல்லரசு ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. தனி மனிதன் முன்னேறலைன்னா எப்படி? நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நிறைய வல்லரசு நாடுகள் பாத்தீங்கன்னா தனி மனிதன் வாழ்க்கைய சில இடத்துல கவனிக்க முடியாம இருப்பாங்க. தனி மனிதன் கஷ்டப்படுவான். காரணம் என்னன்னா, அவனுடைய வேலையை இன்னும் 2 பேர் வாங்கிக்கிறதுக்காக வந்துட்டாங்க. இப்போ அவரு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. புரியுதுங்களா? இப்போ இதே தான் கடகராசி அன்பர்களின் நிலையா இருக்கு. உங்களுடைய திறமையை நீங்க வெளிப்படுத்தலான்னு போகும் பொழுது உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமையை நீங்க செய்ய வேண்டிய வேலையை இன்னும் சில பேர் செஞ்சு பெயர் வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. உங்க மனசுல உதிக்கிற விஷயத்த இன்னொருத்தவங்க ஃபாலோ பண்றாங்க, இல்ல பிளான் பண்ணிடுறாங்க. அங்க நீங்க மைனஸ் ஆயிட்டீங்க. இதுதான் கடந்த காலத்துல உங்களுக்கு நடந்துட்டு இருந்த நிகழ்வுகள். நான் நினைச்சேன், ஆனா ஒரு அரை மணி நேரம் தூங்கிட்டேன், நான் நினைச்சது இவங்க எப்படி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தெரியல, அதை பேசி அவங்க கைத்தட்டு வாங்கிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இதுதான் கடகராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல நடந்துச்சு. நிறைய வாய்ப்புகளை இழந்த இடத்துல இருக்கவங்க, இந்த முதல் இடத்துல இருக்கிறவங்களே இந்த கடகராசி அன்பர்கள் தான். இனிமே எந்த வாய்ப்பையும் நீங்க இழக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. முதல்ல நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சனி நம்மளை பிடிக்கிறாருன்னா நம்ம பயப்படுறோம். சனியின் பிடி மட்டும் பயப்பட வேண்டிய விஷயமே கிடையாது. அது பயங்கரவாதம் கிடையாது.
சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நம்மளை பாதுகாக்கக்கூடியவர். இவ்வளோ நாளா சனி நம்மளை பாதுகாத்துட்டு இருந்தாரு அப்படின்னு தான் நீங்க நம்பணும். இன்னும் கொஞ்சம் உங்களை லூசா விட்டு இருந்தாருன்னா இருக்கிறதெல்லாம் தொடச்சிக்கிட்டு போயிட்டு இருக்கோம். சனி பிடிச்சிருந்தாரு, அதனால ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லதுதான். நம்மளை நம்பிக்கிட்டே திரும்ப ஒப்படைக்கிறாரு. இந்த மார்ச் மாதம் 29லிருந்து உங்களுக்கு 9ஆம் வீட்டுக்கு வருகிறாருங்க. இந்த 9ஆம் வீட்டிற்குள் வரும் பொழுது ஒரு தனி ராஜாங்கத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு அற்புத சக்தி உங்களுக்கு உண்டாகும். உடம்புல ஒரு சக்தி, மூளையில ஒரு புத்துணர்வு, உங்களால முடியாதது எதுவுமே கிடையாது. நீங்க போடுற கணக்கெல்லாம் பாருங்க, இந்த மூளையில 440 வோல்டேஜ்ல லைட் எரியிற மாதிரி இருக்கும். என்னென்னமோ திட்டங்கள்லாம் உங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். ஆனா அத்தனை திட்டத்தையும் நீங்க மனசுக்குள்ள வச்சு செயல்படுத்துங்க. சும்மா பெருமையா வந்து பக்கத்துல இருக்கவங்க கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்க செயல்படுத்தி போய்கிட்டே இருப்பாங்க. இதுதான் கடகத்தின் மைனஸ் பாயிண்ட், வீக் பாயிண்ட். இதை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நிறைய விஷயங்கள் சில ராசிகள் பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல பாவம் பாக்குறது, பரிவு பாக்குறது, அன்பு காட்டுறது, இதுல இழந்ததுல கடகராசியும் முதலிடமா இருக்கு. இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். கடவுள் வந்து அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு விஷயத்த கொடுப்பாரு. அப்போ இந்த உலகத்துல பிரபஞ்சத்துல அவங்கவுங்களுடைய கர்மா அவங்களுக்கு வேலை செய்யும். யாருடைய கஷ்டத்துக்காகவும் நீங்க கவலைப்படாதீங்க. இதை வந்து கடகராசி அன்பர்கள் மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா கடகராசியை சனி எங்க பிடிக்கிறாருன்னா உங்களுக்கு வர வேண்டியதை நீங்க மத்தவங்களுக்கு செய்யும் பொழுது கடகத்தை சனி பிடிக்கிறார். உங்களுக்கு வர்றதை நீங்க தான் அனுபவிக்கணும். உங்களுக்கு வர்றது சந்தோஷமா இருந்தாலும் நீங்க தான் அனுபவிக்கணும். சந்தோஷத்தை முழுமையா அனுபவிச்சவங்களுக்கு சங்கடம் வராது. என்னைக்கு உங்களுடைய சந்தோஷத்துல இன்னொருத்தவங்க பங்கெடுக்கிறாங்களோ அவங்களுக்கும் சங்கடம் வருது. கொஞ்சம் ஆழ்ந்து யோசிச்சு பாருங்க, உண்மையா இல்லையான்னு உங்க மனசுக்குள்ள போயிட்டு தெரியுங்க. சாதாரணமா ஒருத்தர் டூ வீலர் போயிட்டு இருப்பாரு. ஒரு ஃப்ரெண்டு ஃபோன் அடிச்சு எங்க இருக்க அப்படின்னு கேட்டிருப்பாரு. அவங்க உண்மையை சொல்லியிருப்பாங்க, நான் இங்க இருந்து இங்க போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு 2 நிமிஷம் என் வீட்டுக்கு வந்துட்டு போக முடியுமா அப்படின்னோடனே இவங்க வீட்டுக்கு போயிருப்பாங்க. ஒரு 5 நிமிஷம் நின்று நானும் வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இவங்க அந்த இடத்துக்கு ஒரு 10 மணிக்குள்ள போயிட்டு இருக்கணும். இவங்க வந்து என்ன ஆயிருக்கும், அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனதால ஒரு 5 நிமிஷம் லேட்டா போயிட்டு இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும், அவங்களுடைய ஆற்றல் கொடுக்கல, அவங்களுடைய பேச்சிலே இன்னும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அவங்கள ஒரு இடத்துல இறக்கி விட்டுட்டு இவங்க அந்த இடத்துக்கு போகும்பொழுது இவங்களுடைய வேலையில ஒரு பிரச்சனை இவங்களுக்கு வந்துருச்சு. முதலே யோசிச்சிருக்கணும் இல்லையா, நம்ம வந்து இந்த டைம்குள்ள அங்க போயிருக்கணும், இது நம்மளுடைய வேலை. ஒரு ஃப்ரெண்டு வந்து ஃபோன் பண்ணியிருந்தா கூட எடுத்திருக்க கூடாது. இல்ல எனக்கு முக்கியமான வேலை இருக்கு அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். ஒரு பயணம் பண்ணும் பொழுது ஃபோன் எடுத்து பேசக்கூடாது இல்லையா? ஆனா கடகராசி அன்பர்கள் யோசிக்க மாட்டாங்க. ஐயோ ஃபோன் அடிக்குதே, ஒரு மெசேஜ் வருதே அப்படின்னு கூட எடுத்து பார்த்துட்டு பரிதாபப்பட வேண்டியது.
கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சும்மா ஒரு ஃபேக் மெசேஜ் வந்தா கூட உடனே ஓபன் பண்ணி பார்த்துருவாங்க. இது என்னன்னா நமக்கு பிரச்சனை வரும்னு தெரிஞ்சே நீங்க உதவி செய்யறீங்க பாத்தீங்களா, என்னுடைய ஃப்ரெண்டு, எனக்கு தெரிஞ்சவர், இதெல்லாம் வந்து நீங்க மூட்டை கட்டி வைங்க. அவங்க உங்களுக்கு திறமை இருந்தா அவங்க முன்னேறி வருவாங்க, உங்களுக்கு திறமை இருந்தா நீங்க முன்னேறணும். 9வது இடம் உங்களை முன்னேற்றுறதுக்காக நீங்க 5 வருஷம் பட்ட கஷ்டத்துக்கு கடவுள் உங்களுக்கு பல கதவுகளை திறந்து விடுறாரு. அதுக்கு நீங்க ஜெயிக்க தயாராகணும். எனக்கு ஒரு நல்ல வழி கிடைச்சிருச்சு, என் நண்பன் எங்க இருக்க, என் குடும்பம் எங்க இருக்க அப்படின்னு சொல்லிட்டு உறவு எங்க இருக்குன்னு நீங்க தேடிட்டு இருக்காதீங்க. நீங்க ஃபர்ஸ்ட் செட்டில் ஆகுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்க யாரை வேணா உயர்த்திக்கோங்க, தப்பே கிடையாது. நீங்க செட்டில் ஆகுறதுக்கு முன்னாடியே போயிட்டு 10 பேருக்கும் வந்து உயர்த்தணும் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. இது ரொம்ப ரொம்ப தப்புங்க. அப்போ நீங்க அந்த 10 பேருக்கு சான்ஸ் வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உயர்வு கிடைக்காம போயிடும். இதை நீங்க வந்து தனிப்பட்ட முறையில புரிஞ்சுக்கோங்க கடகராசி அன்பர்களே. இந்த சனி பகவான் உங்களுக்கு நிறைய நல்லதை கொடுக்க போறாரு. ஆனா அவரு உங்களை ஒரு பிடியில வச்சிருக்க போறாரு. அவரு உங்களை கிடுக்கு பிடியில வச்சு இல்ல, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்களை ரொம்ப லூசா விட்டுட்டாலும் நீங்க ரொம்ப ஆடிடுவீங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டவர் என்ன பண்றாருன்னா உங்களை கைய முழுமையா விடாம, இப்போ நீங்க வந்து நல்லா இறுக்கி பிடிச்சிருந்தவரு உங்களை லைட்டா நீங்க வெளியே வந்துட்டு போற அளவுக்கு உங்களை ஃப்ரீயா விட்டுருக்காரு. இது வந்து உங்களுக்கு நல்ல நேரம் தான். முழுமையா உங்களை கையை விட்டுட்டாரும் உங்களுக்கு சிரமம் தான். ஏன்னா இப்போ உங்களுக்கு சர்க்கார் துணை செய்யும், அரசாங்கம் உங்களுக்கு துணை செய்ய போகுது. நீங்க கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸ் ஆக போகுதுங்க. மக்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு உங்களுக்கு கிடைக்கும். நீங்க எந்த தொழில் பண்றீங்களோ அதுல உங்களுக்கு கண்டிப்பா ஒரு புகழ் கிடைக்கும். நீங்க தைரியமா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கூட இந்த காலகட்டத்துல பண்ணலாம். நீங்க வந்து ஒருத்தவங்க முன்னாடி தைரியமா பேசலாம், சத்தமா பேசலாம். நீங்க மத்தவங்களுக்கு முன்னாடி உங்களுடைய தேவைகளை கண்டிப்பா பூர்த்தி பண்ணிக்கலாம். இன்னும் சொல்லணும்னா சில பேர் ஆடம்பர பொருட்கள், கார் வாங்கலாம், ஆடம்பர வாழ்க்கைக்குள்ள போறதுக்கான நீங்க இந்த 2.5 வருஷத்துல உங்களுக்கு சனி பகவான் நல்லது செய்ய போறாரு. பிரபல யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு பிரபலமாகறதுக்கான ஒரு நல்ல விஷயத்த உங்களுக்கு கொடுக்கறாரு. ஏன் இந்த வாய்ப்பை நீங்க விட போறீங்க? வாய்ப்பை நீங்க தவற விடாதீங்க. இந்த வாய்ப்பை பெறுவதற்கு உங்க ஜாதக கட்டத்துல சனி பகவான் எங்க இருக்காருன்னு பாத்துக்கோங்க. அதே நேரத்துல இல்லற வாழ்க்கையா இருக்கட்டும், கடகத்துக்கு பெரிய மைனஸே இல்லறம் தான். இல்லறத்துல கொஞ்சம் கஷ்டத்தை கொடுப்பாரு. அதெல்லாம் இப்போ சரி பண்ண வேண்டிய நேரமா இருக்குங்க. அந்த இடத்துல சனி பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுக்க போறாரு. அதனால எல்லார்கிட்டையும் நல்ல வார்த்தைகளை பேசுங்க. கோவமே உங்க மனசுல இருந்தாலும் வெளியே தெரியவே தேவையில்லை, தெரியவும் கூடாது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. சனி பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்துல வந்துட்டு உங்களை ஓஹோன்னு உயர்த்த போகிறாரு. தனி ராஜாங்கத்தை ஏற்படுத்த போறாரு. ஆனா அவருடைய பிடியில நீங்க இருக்க போறீங்க.
அதாவது ரொம்ப டைட்டா கிடையாது, சாதாரண பிடியில தான். உதறி தள்ளிட்டு வரணும்னு நினைக்காதீங்க. நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கும் பொழுது மிகப்பெரிய முன்னேற்றத்தை உங்களால அடைய முடியுங்க. நீங்க தினசரி விநாயகருக்கு ஒரு நெய் தீபம் போட்டு உங்க வாழ்க்கையே ஆரம்பிங்க. விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, தோப்பு கரணம் போடுங்க. டெய்லி காலையில 11 முறை நீங்க வந்து தோப்பு கரணம் போடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம் நடக்க போகுது. எந்த வேண்டுதல்னாலும் விநாயகர் கிட்ட நீங்க வச்சுக்கோங்க. வாய்ப்பு கிடைச்சா சூர தேங்காய் உடைக்கிறேன்னு வேண்டிக்கோங்க. சிறப்பா இருப்பீங்க கடகராசி அன்பர்களே. மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்க அடைய போறீங்க. சனி பகவான் உங்களுக்கு நிறைய கொடுக்க போறாரு, கெடுக்க மாட்டாரு. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.